Top News.
ஜெயலலிதாவுக்கு சசிகலா கொடுத்தது எந்த மாத்திரை? கார் ஓட்டுநர் பரபரப்பு பேட்டி. ஜெயலலிதாவுக்கு சசிகலா மெதுவாக கொல்லும் விஷம் கொடுத்துதான் கொலை செய்தார் என ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கூறியுள்ளார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த வருடம் டிசம்பர் 5ஆம் தேதி உடல் நலக்குறைவால் காலமானார். அவர் இறப்பு குறித்து பொதுமக்களுக்கு இன்னும் பல்வேறு சந்தேகங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்நிலையில் 2006ஆம் வருடத்தில் ஜெயலலிதாவிடம் கார் ஓட்டுநராக இருந்த திவாகரன் தற்போது பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அவர் கூறுகையில், 2006இல் கொடநாட்டில் ஜெயலலிதா தங்கியிருந்த போது நான் தான் அவர் கார் ஓட்டுநராக இருந்தேன். அப்போது கொடநாட்டில் உள்ள ஆற்றில் ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி ஆகியோர் படகு பயணம் போனார்கள். நான் தான் அவர்கள் சென்ற காரை ஓட்டினேன். படகு பயணம் போய்விட்டு ஜெயலலிதா சசிகலாவிடம் கை கால் எல்லாம் எனக்கு வலிக்கிறது என கூறினார். பின்னர் சசிகலா ஜெயலலிதாவுக்கு ஒரு மாத்திரை கொடுத்தார். அந்த மாத்திரையை சாப்பிட்ட பின்னர் வலி குறைந்துவிட்டது என ஜெயலலிதா கூறினார். இந்த மாத்திரையை ஜெயலலிதாவுக்கு சசிகலா தொடர்ந்து கொடுத்து கொண்டு வந்தார். அந்த மாத்திரை மனிதர்களை மெதுவாக கொல்லும் விஷமாகும். இதனால்தான் ஜெயலலிதா விரைவிலேயே மரணமடைந்துள்ளார் என கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.